திரைப்படம் என்பது மக்களின் மனதை தொட்டு பேசும் ஒரு வலுவான கலை வடிவமாகும். இவை கதைகள், உணர்வுகள், இசை, நடனம் ஆகியவற்றின் கலவையாக உருவெடுக்கின்றன. பெரும்பான்மையாக நம் திரைத்துறையில் ஜொலிக்கின்ற நட்சத்திரங்கள் மீதுதான் நம்முடைய கவனத்தை செலுத்துகின்றோம். ஆனால் ஒரு திரைப்படத்தை தயாரிக்க திரைக்கு பின்னால் நூற்றுக்கணக்கான மக்களின் வேலை அடங்கியுள்ளது. அத்தகைய மக்களின் உழைப்பை காட்சிப்படுத்தும் நிகழ்ச்சி தான் இது. மக்கள் வணக்கம், இது திரைக்கு பின்னால். இன்றைய திரைக்கு பின்னால் நிகழ்ச்சியில் நாம் காணவிருப்பவர் yaathisai திரைப்படத்தின் பட தொகுப்பாளர் திரு மகேந்திரன் கணேசன் அவர்களை தான். வாருங்கள், அவருடைய திரைத்துறை அனுபவங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். வணக்கம்.
வணக்கம்.
இந்த நிகழ்ச்சி மூலயமா உங்களை சந்திச்சது மிகவும் மகிழ்ச்சி. எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
சரி, பொதுவாகவே இப்ப பாத்தீங்கன்னா திரைத்துறை அப்படிங்கிறது பல பேருக்கு கனவு. அப்படியும் திரைத்துறைக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பொதுவா என்ன நினைப்பாங்க, நம்ம நடிகரா போகணும், இயக்குனரா போகணும் அப்படின்னு நினைப்பாங்க. இந்த பட தொகுப்பாளர் அப்படிங்கிறது அதிகபட்சமா யாருமே யோசிக்காத ஒரு விஷயம். இது மேல உங்களுக்கு ஆர்வம் எப்படி வந்தது?
இல்லை, எனக்கும் வந்து திரைத்துறையில் இயக்குனர் ஆகணும் அப்படின்ற எண்ணம் இருந்திருக்கலாம். ஆனாலும் நேரடியாக நம்மளால் போய் இயக்கத்துக்குள்ளே போய் இயக்குனர் ஆகணும்னா நமக்கு ஒரு மினிமம் ஒரு யார்கிட்டயாச்சும் உதவியாளராக ஒர்க் பண்ணணும். இல்லைன்னா சினிமா சம்மந்தப்பட்டு நமக்கு ஒரு விஷயங்கள் தெரியணும். ஸோ அப்போ இயக்குனராக ஆகணுன்ற ஆசை இருக்கும்போது இயக்குனர் யாருக்கிட்டனா உதவியாளராக நான் பணியாற்றணும் அப்படின்னா முதல்ல டெக்னிக்கலாக ஏதாச்சும் ஒரு ஃபீல்டில் நமக்கு உள்ளே போகலாம். அப்படி தான் நமக்கு வந்து படத்தொகுப்பு வந்து அறிமுகமானுச்சு. பேசிக்காக நான் வந்து engineering student plus computer science டிபார்ட்மெண்ட்டுன்றதுனால அந்த கால் கல்லூரி காலகட்டங்களில் திரைப்படங்கள் போய் பார்த்து அதில் ஆர்வமாகி அது மூலயமா தான் எனக்கு திரைத்துறை வந்து அறிமுகமாச்சு. ஸோ அதனால் முதல்ல டெக்னிக்கலாக உள்ளே போகலாம், அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்தடுத்த இயக்கம் மற்ற மற்ற டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே போகலாம் அப்படின்றது தான் எண்ணம். அதுதான் அதுக்கான
இப்ப பாத்தீங்கன்னா நீங்க வந்து இன்ஜினியரிங் படிச்சேன் அப்படின்னு சொன்னீங்க. இப்ப பொதுவாவே எல்லா பேரண்ட்ஸுக்குமே இருக்க ஆசைன்னா என் பையன் இன்ஜினியரிங் படிக்கிறான், அவன் வந்து பெரிய ஐடி கம்பெனில பெரிய ஆளா வருவான் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா நீங்க சொன்னீங்க எனக்கு வந்து நான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருந்தாலும் எனக்கு பட தொகுப்பாளர் இயக்குனர் ஆகுறதுல வந்து ஆசை இருக்கு அப்படின்னு சொன்னீங்க. இப்ப முதல் முறையா நீங்க எந்த படத்தை பார்த்து நீங்க வந்து ஈர்ப்படைஞ்சீங்க, இதை பார்த்துட்டு தான் நான் வந்து சினிமாவுக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க?
முதல்லன்னு சொல்ல முடியாது. இப்போ சின்ன வயசுலேருந்தே எல்லாருக்குமே சினிமா மீது ஒரு ஈர்ப்பு இருக்கும் இல்லையா? சின்ன வயசுலேருந்தே நம்ம அம்மா அப்பாவே தான் நமக்கு சினிமாவை பழக்குறாங்க. ஏன்னா அவங்க தான் நம்மளை திரைப்ப திரை திரையரங்கத்துக்கு கூப்பிட்டு போகிறாங்க. அவங்க மூலயமா படம் பார்க்க பார்க்க நமக்கு திரைப்படம் மீது ஒரு ஆர்வம் ஏற்படுது. அதுக்கப்புறமா நம்ம வந்து திரைத்துறைக்கு போகணுன்ட்டு நான் விருப்பப்படலாம். முதல்ல இன்ஜினியரிங் நமக்கு வந்து ஒத்து வரல, அதுதான் ஓப்பனாக சொல்லணும்னா. ஏன்னா நம்ம சினிமாவில் பார்க்குற இன்ஜினியரிங் காலேஜ் வேறு, ரியல் ரியல்ஸ் இன்ஜினியரிங் காலேஜ் வேறு. ஸோ அப்போ எனக்கு என்ன தோணுதுன்னா, நான் அப்போவுமே காலேஜஸ் டேஸை கட்டடிச்சுட்டு படத்துக்கு போகிறேன், படத்தை பார்க்குறேன், படம் ஈர்ப்பாகுது எனக்கு. சரி, நம்ம சம்மந்தம் இல்லாத ஒரு துறையில் போய் நம்ம மிஷின் மாதிரி வேலை பார்க்குறத விட சரி நமக்கு இதில் ஏதோ ஈடுபாடு இருக்குது, நம்ம அதில் முயற்சி பண்ணுவோம் அப்படின்ற ஆர்வம் தான் முதல்ல. நீங்கள் சொன்ன கேள்வி எங்கள் வீட்டில் டெய்லி நடக்கிற பிரச்சனை தான். அம்மாவுக்கு எப்போவுமே ஐடி இண்டஸ்ட்ரிக்கு போகலேன்ற வருத்தம் இன்ன வரைக்கும் இருக்குது. ஸோ அதில் தாண்டி நமக்கு இது மேலே ஒரு ஈர் ஆர்வம், அந்த ஆர்வத்தை நம்ம வந்து சோல் சாட்டிஸ்ஃபை பண்ணுற ஒரு ஜாபாக நம்ம வந்து இதை எடுத்துக்கிறோம்.
இப்ப முதல்ல நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க, அதாவது இயக்குனர் ஆகணும் அப்படின்ட்டு தான் நான் வந்தேன் அப்படின்னு சொன்னீங்க.
ம்
இப்ப இந்த இயக்குனர் ஆகணும் அப்படிங்கிற ஆசை உங்களுக்கு எந்த இயக்குனரை பார்த்த உடனே முதல்ல வந்தது?
இல்லை, இயக்குனர் ஆகணுன்ற ஆசை இருந்துச்சுன்னு சொல்ல வரல. எப்படின்னா, இப்போ சினிமானா ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் தெரிய வர்றது இயக்குனர், நடிகர், தயாரிப்பாளர், இந்த மாதிரியான விஷயந்தான். ஸோ இயக்குனர் யாரை பார்த்து அப்படின்றத இன்ஸ்பயர் சொல்லலாம்னா நிறைய இயக்குனர் இப்போ ஸோ மணிரத்னம் சார் எடுத்துக்கலாம், பாலா சார் எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி பெரிய பெரிய ஜாம்பவான்கள் இருக்காங்க. அவங்களுடைய மேக்கிங் ஸ்டைலு இதெல்லாம் நமக்கு ஈர்ப்பாகும். குறிப்பாக சொல்ல என்னோடய நண்பரே இருக்கார் தரணி. அவர் வந்து அவர் கூட தான் நான் இப்போது அவரோட படங்கள் தான் நான் மெயினாக பண்ணிகிட்டு இருக்கிறேன். இப்போ yaathisai பண்ணியிருக்கேன், அதுக்கு முன்னாடி அவரோட ஞானச்செருக்கு பண்ணியிருக்கேன். இப்போ அவரும் நானும் கலந்து பேசும்போது சில விஷயங்கள் எங்களுக்கு தோணும், இதை படமாக பண்ணலான்ற ஆர்வம் வரும். அதுதான் எங்களுக்கு முதல்ல ஒரு உந்துதலாக இருக்குது. இதுக்கப்புறமா தான் மற்ற மற்ற இயக்குநர்களோட தாக்கம் நமக்கு ஏற்படுது.
இப்ப அடுத்ததா பாத்தீங்கன்னா திரைத்துறைக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக நான் டெக்னிக்கல் எடுத்தேன் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ வந்து முதற்கட்ட பயணம் இருந்திருக்கும் இல்லையா இந்த பட தொகுப்பாளரா?
ஆமாம்,
இது வந்து சாதாரண ஒரு விஷயம் கிடையாது திரைத்துறை அப்படிங்கிறது. அது நிறைய கடினங்களை வந்து நம்ம தாண்டி வரணும். அப்ப அந்த முதற்கட்ட பயணத்தை பத்தி சொல்லுங்க.
அதான் எல்லாரும் போல் முதற்கட்ட பயணம் வந்து ரொம்ப கடினமானது தான். ஏன்னா சினிமாவுக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் எந்த விதமான நேரடி தொடர்புன்றது கிடையாது. அப்படி இருக்கும்போது நம்ம சினிமா துறைக்கு போகணுன்னு ஆசைப்படும் போது முதல்ல நண்பர்கள் தான். ஸோ நண்பர்கள் மூலிமா அங்கங்கே நம்ம வந்து கிடைக்கிற வாய்ப்புகளை பயன்படுத்தி அதன் மூலயமா சில கான்டாக்ட்ஸ் நமக்கு கிடைக்கும், அந்த பில்ட் பண்ணுறோம். இது எல்லாத்துக்கும் நமக்கு ஒரு ஒரு குறிப்பிட்ட காலம் நம்ம வந்து செலவு பண்ணுவோம். ஒரு ஒரு கான்டாக்ட் கிடைக்கிறதுக்கு நமக்கு வந்து ஒரு சம்டைம்ஸ் ஒரு வருஷம் ஆகும், ஒரு ரெண்டு வருஷம் ஆகும், அஞ்சு வருஷம் ஆகும், பத்து வருஷம்.
பொறுமை.
இப்போ கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஒரு பத்து வருஷம் ஆயிருக்கு எனக்கு. ஸோ இந்த சின்ன சின்ன நட்புகள், இந்த மாதிரியான கான்டாக்ட்ஸ் தான் எனக்கு இன்ன வரைக்கும் இந்த இந்த இப்போ இருக்கிற ஒரு இடத்துக்கான காரணம் அதுதான்.
இப்போ ஆரம்பத்துல வந்து நிறைய சின்ன சின்ன வேலைகள் நான் செஞ்சேன், ஏன்னா எல்லாமே ஒரு அனுபவம் தான் அப்படின்னு சொன்னீங்க. ஆனா இந்த முதல் வாய்ப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி கிடைச்சது, அதை பத்தி சொல்லுங்க.
அதை நானும் இயக்குனர் தரணி என்னுடைய நண்பர், அவரும் நானும் வந்து அந்த திரைத்துறை பயணத்தில் ஆரம்ப கட்டத்துலேருந்து அப்படியே பயணம் பண்ணிகிட்ருக்கோம். முதல் படமோட வாய்ப்பு வந்து அவர் வந்து திரைத்துறையின் இயக்குனராக போகணும் அப்படின்னு முடிவெடுத்ததுக்கப்புறம் அவர் வந்து ஃபிலிம் ஸ்கூல் படிச்சுட்டு அது மூலயமா எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணி ஆரம்பத்தில் நாங்கள் எல்லாருமே குறும்படத்துலேருந்து தான் ஆரம்பிக்கிறோம். இப்போ எல்லாருமே குறும்படம் தான் அப்போ இருந்த சமயத்தில் எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு. அப்போ குறும்படத்துலேருந்து நானும் அவரும் ட்ராவல் பண்ணுறோம். அப்போ குறும்படம் பண்ணி பண்ணி நாங்கள் வந்து கற்றுக்குறோம், சின்ன சின்ன விஷயங்கள் கற்றுக்கிட்டு அப்படியே அடுத்தது சரி ஒரு முழுநீள படம் ஒன்று பண்ணலாம் அப்படின்ற ஐடியா உருவாகுது. அந்த மாதிரி தான் எனக்கு முதல் பட வாய்ப்பு. இப்போ என்னோடய நண்பரே தான் என்னோடய முதல் படத்துக்கு வாய்ப்பு கொடுக்குறாரு.
அந்த படம் வந்து ஞானச்செருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறுல எடுத்தோம். அந்த படம் வந்து ஓவியர் வீரசந்தானம் சொல்லிட்டு ஒரு அவரை வச்சு நாங்கள் ஒரு சின்ன பட்ஜெட்டில் சின்னதாக பண்ணியிருப்போம். அது வந்து தவிர்க்க முடியாத காரணத்தினால லாக்டவுனில் ரிலீஸ் பண்ண முடியல. ஸோ அதுதான் எங்களுடைய முதல் முழு நீள திரைப்படம். அப்படிதான் இப்போது நம்ம நண்பரே எனக்கு வந்து முதல் வாய்ப்பாக கொடுத்தாரு. ஏன்னா நாங்கள் ஒரு ஒரே வேவ் லென்த்தில் நாங்கள் ட்ராவல் பண்ணுறோம், ஒரு பத்து வருஷமாக ட்ராவல் பண்ணுறோம். ஸோ அப்படி தான் முதல் படம் வாய்ப்பு எனக்கு.
இப்போ முதல் படம் அப்படிங்கிறது மற்றவர்களுக்கு எப்படியோ, ஆனா நமக்கு வந்து ரொம்ப பெரிய விஷயம். அப்ப அந்த முதல் படத்துல நீங்க வேலை செஞ்ச அனுபவத்தை பத்தி சொல்லுங்க.
முதல் படம் நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாருக்கும் இருக்கிற சவால் வந்து முதல் படத்துலேயே நம்ம வெளியே தெரியணும். ஏன்னா அப்போ தான், ஏன்னா இது வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த ஃபீல்டு வந்து ஏகப்பட்ட போட்டிகள் இருக்கக்கூடிய ஒரு துறை. அப்போ நம்ம வந்து பத்தோட பதினொன்னா காணாமல் போயிடக்கூடாது. அப்போ முதல் படம் வந்து ஒரு குறைந்தபட்சம் ஒரு கவனம் பெறணும் அப்படின்னும் போது அந்த படத்தில் நம்ம இன்னும் ஈடுபாடு அதிகமாக கொடுத்து நம்ம வேலை பார்ப்போம். அப்படி தான் வேலை பார்த்தோம். எல்லா படத்துலையும் அப்படி தான் வேலை பார்ப்போம். இருந்தாலும் முதல் படத்தில் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக வேலை பார்ப்போம். ஸோ அப்படி அந்த படத்தில் நாங்கள் வந்து புதுமையாக முயற்சிக்கலாம்னு சொல்லிட்டு எடிட்டிங் சாஃப்ட்வேர் வந்து அப்போ யாருமே எஃப்சிபி டென் ஒரு வெர்ஷன் இருக்குது, அந்த வெர்ஷன் யாரும் அப்போ பயன்படுத்தலை. சரி அந்த சாஃப்ட்வேர் நம்ம முயற்சிக்கலான்ட்டு நான் அந்த டைமில் நான் அந்த சாஃப்ட்வேரை பயன்படுத்தி ஒர்க் பண்ணேன். ரெண்டாவது அந்த படம் நிறைய உலக திரைப்பட விழாக்கள் எல்லாம் பங்கு பெற்று நிறைய விருதுகள் வாங்குச்சு. அதன் மூலியமாக தான் எனக்கு ஃபஸ்ட்டு ஒரு இம்ப்ரெஷன், இண்டஸ்ட்ரியில் ஒரு எடிட்டர்ன்ற இம்ப்ரெஷனே அந்த படத்தின் மூலியமாக தான்.
இப்ப முதற் படம் வந்து yaathisai அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், எங்களுக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். ஆனா இதற்கு முன்னாடி நீங்க ஏதாவது படங்கள்ல ஒர்க் பண்ணிருக்கீங்களா?
அதுதான் சொல்கிறேன், இப்போ ஞானச்செருக்குன்னு ஒரு படம் இதுக்கு முன்னாடி பண்ணோம், பட் ரிலீஸ் பண்ண முடியல.
அந்த படத்துல மறக்க முடியாத அனுபவங்கள் பத்தி சொல்லுங்க.
அந்த படம் எடுத்தது முழுக்கவே நான் கூடவே ட்ராவல் பண்ணேன். ஏன்னா வெறும் எடிட்டராக இல்லாமல் நான் அந்த படத்தில் உதவி இயக்குனராக கூட வேலை பார்த்துருப்பேன். ஏன்னா நாங்கள் ரொம்ப சுயாதீனமாக பண்ண படம் அது, ஒரு இண்டிபெண்டன்ட் ஃபில்ம் மேக்கிங்கில் தான் பண்ணோம். அப்போ வந்து நாங்கள் வந்து டேரக்டர்ஸ்க்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிவிட்டு ஸ்பாட்டில் போய் ஒர்க் பண்ணி அந்த மாதிரி வெறுமனே நம்ம எடிட்டராக மட்டும் இல்லாமல் அங்கே அந்த வேலையும் பார்ப்போம். அப்போ அதுதான் நமக்கு முதல் முதல்ல ஒரு பெரிய அனுபவம். எடிட்டிங்கை தாண்டி ஃபீல்டில் ஒரு நம்ம பார்க்குறோம்ல, ஒரு ஷார்ட்டுக்கு எவ்வளோ மெனக்கடுறாங்க எல்லாத்தையும் நம்ம வந்து கண் கூட பார்க்குறோம். அப்படி அந்த படத்தில் நான் கெயின் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எனக்கு இன்னமும் ஒரு பாடமாக இருக்குது.
இப்போ yaathisai பாத்தீங்கன்னா அது வந்து ஒரு வரலாற்று படமா நீங்க வந்து எடுத்திருக்கீங்க. இப்போ தமிழ் வந்து ரொம்பவும் அழகான ஒரு மொழி. ஆனா பாத்தீங்கன்னா செம்மொழி அப்படின்னு வரும்பொழுது நம்ம தாய்மொழி நாமளே பார்த்து பயப்படுவோம், ஐயோ இப்படி பேசுறது தெரியலையே. இது வந்து உங்களுக்கு எப்படி ஒரு சவாலா இருந்தது?
எடிட் பண்ணுறதுக்கு அது ரொம்ப பெரிய சவால் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல அந்த உரையாடலை நம்ம புரிஞ்சுக்கணும். அவங்க பேசுகிற டைலாக்ஸ் என்னன்றதை ஏன்னா அது ரொம்ப தூய்மையான தமிழ். அவங்க ஏழாம் நூற்றாண்டில் பேசப்பட்ட சங்ககால வாச வாழ்க்கைங்களை வார்த்தைகளை எடுத்து அவங்க வந்து டைலாக்ஸாக எழுதியிருக்காங்க. அப்போ முதல்ல அவங்க என்ன பேசுகிறாங்கன்றது எனக்கு புரிஞ்சாதான் நான் கட் பண்ண முடியும். ஒரு க்ளோஸ்அப் வைக்கலாமா, இல்லை இதுக்கு வைடு போகலாமா, இது என்ன ரியாக்ட் பண்ணுறாங்க அப்படின்றத நான் கட் பண்ணணும்னா எனக்கு முதல்ல அது புரியணும். அப்போ நான் முதல்ல அந்த ஸ்கிரிப்டை நான் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறேன். நார்மல் சங்கத்தமிழ் டைலாகு, கீழே நார்மல் தமிழ் டைலாகு. ஸோ அப்படி நான் வந்து அதை ஒரு இயக்குனரும் ஒரு நடிகரும் எப்படி அந்த ஸ்கிரிப்டை மனப்பாடம் பண்ணுறாங்களோ அந்த மாதிரி நான் மனப்பாடம் பண்ணேன். ஸோ அப்படி தான் அது அந்த படத்தில் எனக்கு அந்த மொழி வந்து ரொம்ப சவாலாக இருந்துச்சு.
இயக்குனருக்கும் பட தொகுப்பாளருக்கும் இருக்கக்கூடிய பந்தம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்?
அது எப்படி சொல்கிறது, அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு பெரிய அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். எப்போவுமே யூஸ்வலாக இந்த இயக்குனருக்கும் கேமராமேன் ஒளிப்பதிவாளருக்கும் தான் கணவன் மனைவின்னுவாங்க. கிட்டத்தட்ட படத்தொகுப்பாளரும் அந்த மாதிரி தான். ஏன்னா அவங்க ரெண்டு பேருக்கும் அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும். இப்போ ஒரு ஒரு சீன் வந்து எடுத்திருக்காருன்னா அந்த சீனுக்கு எப்படி கட் பண்ணணுன்ற நாலேஜ் வந்து நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு ஒரு இயக்குனருக்கு ஒரு ஒரு மாதிரியான பார்வை இருக்கும். இப்போது ம ஒரு சீனை மணிரத்னம் சார் கட் பண்ணுறதுக்கும் ஹரி சார் கட் பண்ணுறதுக்கும் வித்தியாசம் இருக்கும். அவர் ஒரு வேக வேகமாக போவார். ஹரி சார் படம் பார்த்தீங்கன்னா வேகமாக சர் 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 சர்னு போகும். மணிரத்னம் சார் படம் பார்த்தீங்கன்னா ஸ்மூத்தாக ஸ்லோவாக போகும். ஸோ நமக்கும் அந்த இயக்குனருக்கும் ஒரு வேவ் லென்த் இருக்கணும். ஓகே, இந்த டேரக்டரோட வேவ் லென்த் இப்படி இருக்கும், இவருக்கு ஏற்ற மாதிரி நம்ம இந்த சீன் இப்படி கட் பண்ணணும் அப்படின்றது. அப்போது அவங்களுக்குள்ள ஒரு பெரிய அண்டர்ஸ்டாண்டிங் வேணும். சொன்ன மாதிரி கணவன் மனைவி மாதிரியான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும்.
இப்போ அடுத்ததா பாத்தீங்கன்னா படம்னு வரும்பொழுது நான் வந்து பட தொகுப்பாளர், இயக்குனர் அப்படின்னு போய் இறங்கி வேலை செய்வேன், வந்து இர உதவி இயக்குனரா கூட நான் வேலை செஞ்சேன் அப்படின்னு சொன்னீங்க. அப்படின்னு வரும்பொழுது பார்த்தாலும் உதவி இயக்குனரா இருக்கிறதுக்கு நேரம் பத்தாது. ஆனா அதுலயும் நீங்க டைம் பண்ணி நீங்க பட தொகுப்பாளராகவும் இப்ப நீங்க தூங்குறீங்களா இல்லையா அதை பத்தி சொல்லுங்க.
ஆமாங்க, அது எப்பவுமே அந்த டெக்னிக்கல் ஃபீல்டில் இருக்கிற எல்லாருக்குமே அது ஒரு சவால் தான். இப்போ நீங்கள் ஹீரோனா அவங்களுக்குன்னு கொஞ்சம் ஏன்னா ரெஸ்ட் கொடுக்கணும். ஏன்னா அவங்க தான் நடித்தா அவங்க ஃப்ரேமில் நல்லா அழகாக தெரியணுன்றதுனால அவங்களுக்கு கொடுப்பாங்க. இப்போ கூட பாருங்கள், உங்களுக்கு தான் மேக்கப் அழகாக போட்டிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ நாங்கள்லாம் பேக் பிஹைண்ட் the screen. இப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம்னா நமக்கு வந்து ஃபீல்ட்லேயும் இருக்கணும், அட் the same time அன்றைக்கி ஷூட்டுக்கு எவ்வளோ நேரம் போதோ, இப்போ நைட்டு விடிய விடிய போனாலும் நைட்டு வந்து அந்த ஃபுட்டேஜை பார்த்துட்டு தான் தூங்குவோம். ஏன்னு சொன்னோன்னா ஃபீல்டில் நம்ம ஒர்க் பண்ணும்போது ஒரு ஹரி பரியில் ச எடுத்துகிட்டு ஓகே டேக் பண்ணிட்டு வந்துடுவோம். கரெக்டாக எடுத்துருக்கோமா இல்லையான்றது எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும். இயக்குனருக்கு இருக்கும், கேமராமேனுக்கு இருக்கும், டெக்னிக்கலாக இருக்கிற எல்லாருக்குமே அந்த ஒரு பயம் இருக்கும். அப்போ திருப்பி நாங்கள் நைட்டு வந்து அதை பார்த்துட்டு தான் தூங்குவோம். ஸோ தூக்கன்றது அந்த ஒரு பத்து ஷூ ஷெடியூல் போகிற ஒரு ஒரு மாதம் கொஞ்சம் நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணி தான் ஆகணும்.
இப்ப அடுத்ததா ஒரு பட தொகுப்பாளரா உங்களுக்கு நிறைய அனுபவங்கள் இருக்கு. இப்போ உங்ககிட்ட நீங்க பண்ண படம் இல்லாம ஒரு வித்தியாசமான கதைக்களத்தை கொடுத்து உங்களை பண்ண சொன்னா உங்களோட மனநிலை எப்படி இருக்கும், என்ன பண்ணுவீங்க?
இல்லை, நல்லாயிருக்கும் அது. அதை தான் நான் எல்லா டெக்னீஷியனுக்குமே ஒரு ஒரு விஷயம் இருக்கும். நம்ம யூஸ்வலான படம் பண்ணக்கூடாது, ஒரு வித்தியாசமாக ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்ற விஷயம் இருக்கும். அந்த மாதிரியான கதைகளை நாங்கள் வரவேற்கிறோம். அந்த மாதிரி கதைகள் கொண்டு வர இயக்குநர்களுக்கும் அந்த மாதிரியான அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் எல்லாருக்குமே நான் வந்து அந்த மாதிரியான கதையை தான் எதிர்பார்க்குறோம். ஏன்னா யூஸ்வலாக பண்ணுறதை விட இப்படி பண்ணும்போது நமக்கும் பேர் வெளியே தெரியும், ஒரு வித்தியாசமான அனுபவம் நமக்கு கிடைக்கும், நம்ம நிறைய கற்றுக்கலாம் அந்த மாதிரியான பாடங்கள்லாம்.
சரி, இப்ப அடுத்ததா பாத்தீங்கன்னா உங்க படப்பிடிப்பு தளத்துல வந்து மறக்க முடியாத சில நினைவுகள் இருக்கும் இல்லையா? நாங்க வந்து எதிர்பார்க்கவே இல்லை, இந்த இந்த நிகழ்வு எப்படி நடந்துச்சுன்னே எனக்கு தெரியாது, அது வந்து ரொம்ப மறக்க முடியாத ஒரு நினைவு அப்படின்னா நீங்க எதை சொல்வீங்க?
கண்டினியூஸாக நாங்கள் வந்து ஷூட் பண்ணிருப்போம்.
ம்.
yaathisai தான் அது ஒரு ஷெடியூல் போகும்போது சேயனுக்கு அந்த மாதிரி அடிபட்டுருச்சு. அதாவது அவர் ஒர்க் அவர் வந்து சிக்ஸ் பேக் வச்சுட்டு ஒர்க் பண்ணிட்டுருப்பார். அப்போது ஃபைட் சீன் எடுக்கும்போது இந்த கத்திலாம் இவங்க எப்போவுமே டூப் போட்டு பண்ண மாட்டாங்க. ஏன்னா அது தெரிஞ்சிரும்ன்றதுனால சும்மா கொஞ்சம் டம்மியாக கொஞ்சம் ரியல் கத்தியை கூட வச்சு யூஸ் பண்ணுவாங்க. அப்போது ஒரு ஷாட் எடுத்துகிட்டு இருக்கும்போது சடனாக திடீர்னு கீழே விழுந்து படுத்துட்டோம். நாங்கள் கூட என்ன நினச்சோம், ஐயோ யாரோ ஏதோ தெரியாமல் குத்திட்டாங்க போல இருக்குன்னு பார்த்தா அப்புறம் அவருக்கு உடம்புல ஏதோ பாடி பில்டருன்றதுனால கொஞ்சம் கிராம்ப் ஆயிடும் உடம்பு, இந்த மசில் சடனாக வீங்கி ஒரு மாதிரி அவருக்கு ஒரு சின்னதாக ஒரு ஒரு விஷயம் ஆச்சு.
என்னாச்சுன்னு தெரியலையா? ம்.
அது எல்லாருக்கும் ஒரு பயத்தை ஏற்பட்டுச்சு, ஐயோ நம்ம சேஃப்டி இல்லாமல் பண்ணுறோமோ, எதனா ஆகிட போகுது கொள்கிற போதும். அப்புறம் கொஞ்ச நேரத்தில் எல்லாம் சரி பண்ணி அவருக்கு கூல் பண்ணி நார்மலாக்கி திருப்பி எடுத்தோம். ஆனாலும்
அந்த சீனை மறுபடியும் எடுப்பீங்க, வலிச்சாலும் பரவாயில்ல மறுபடியும் எடுப்போம் அப்படின்னு சொன்னீங்க.
எடுத்துருவோம், அப்படிதான் எடுப்போம்.
இப்ப அடுத்ததா பாத்தீங்கன்னா இப்ப இங்க திரையில பார்த்து வியந்த ஒரு படம், படம்னா இப்படிதான்ப்பா இருக்கணும், வாழ்நாள்ல இந்த மாதிரி ஒரு படம் எடுக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்ச படம் இருக்கா?
நிறைய இருக்குது. சிட்டி ஆஃப் காட்னு ஒரு படம் இருக்குது, அது ஹாலிவுட் படம். சிட்டி ஆஃப் காட்னு ஒரு படம், பயங்கரமான படம் இருக்கும். அந்த படமாக இருக்கட்டும். அப்புறம் நிறைய உலக சினிமாக்கள்
இதெல்லாம் வந்து ஒரு இயக்குனரா அவங்களுக்கு சொன்னா புரியும். இப்ப எங்களை மாதிரி ஆளுக்கு சொன்னா கண்டிப்பா புரியாது. தமிழ்ல உங்களுக்கு மிகவும் பிடித்த படம் அந்த மாதிரி, இதை பார்த்து நான் பயங்கரமா இன்ஸ்பயர் ஆயிருக்கேன் அப்படின்னு,
தமிழில் அந்த மாதிரியான படங்கள்
இந்த மாதிரி ஒரு படம் கட்டாயம் பண்ணியே ஆகணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு படம்.
தமிழ் எனக்கு கரெக்டாக சொல்ல வரல. விசாரணை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா விசாரணையான விசாரணை ஆடுகளம் அந்த மாதிரியான படங்கள்லாம் ரொம்பவே பாதிச்சிருக்கு. ஹாலிவுட் தான் அந்த மாதிரி சிட்டி ஆஃப் காடு, பேபல்னு ஒரு சில படங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் அவங்களோட ஸ்டோரி டெல்லிங்கே வித்தியாசமாக இருக்கும். அந்த டேரக்டரோட படம் ரெவனன்ட்னு ஒரு படம் இருக்குது. இதெல்லாம் ரொம்ப சவால் நிறைஞ்ச படமாக இருக்கும். இந்த மாதிரி படங்கள் தான் ரொம்ப
இது புரியாத பாஷையிலேயே ஏதோ கேட்கிற மாதிரி இருக்கு. சரி, இப்ப அடுத்ததா பாத்தீங்கன்னா இப்ப நீங்க சொன்னீங்க, நான் வந்து ஆரம்பத்துல வரும்போதே பாத்தீங்கன்னா டெக்னிக்கலா போனாதான் நம்ம வந்து உள்ளார போக முடியும், பெரிய திரைக்கு போக முடியும் அப்படின்னு சொன்னீங்க. ஆனா இன்றளவும் பாத்தீங்கன்னா நிறைய இளைஞர்களுக்கு இது ஒரு கனவா இருக்கு, திரைத்துறைக்கு போகணும் அப்படின்ட்டு. ஆனா அதுக்கான வாய்ப்பு கிடைக்காம நிறைய பேர் இருக்காங்க. அவங்க நீங்க உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க என்ன சொல்ல வரீங்க? படிச்சு வேற வேலைக்கு போலாமா, இல்ல இந்த ஃபீல்டுல சர்வே பண்ண முடியுமா அப்படிங்கறத பத்தி சொல்லுங்க.
இல்லை, எப்படி நான் தப்பாக வழி நடத்தக்கூடாது, ஆனால் கரெக்டாக சொல்லணும்.
உண்மையாகவே அவங்களுக்கு வந்து ஆர்வம் இருக்குது, அவங்களால ஜெயிச்சிட முடியும் அப்படின்ற நம்பிக்கை இருந்துச்சுன்னா விடாப்பிடியாக போராடலாம். ஆனால் கிடைக்கிற எந்த வாய்ப்பையுமே விட்டுறக்கூடாது. இந்த படத்தில் இந்த படம் இந்த படத்தில் நமக்கு வாய்ப்பு கிடைக்குமா, பேர் கிடைக்குமா, இது நமக்கு பெரிய சக்ஸஸ் கொடுக்குமான்லாம் யோசிக்காமல் இறங்கி வேலை பார்க்கணும். இறங்கி வேலை பார்த்தோம்னா அட்லீஸ்ட் அது அடுத்து அடுத்த ஒரு அடி எடுத்து வைக்கும், அதுக்கு உதவும். ஒரே இடத்துல நின்றுட்டே இருந்தோம்னா அவ்வளோதான். அதுக்கு அது அவங்களோட செல்ஃப் கான்ஃபிடென்ஸை பொறுத்து தான் இருக்குது. அவங்க வந்து உண்மையாலுமே ஜெயிக்கணுன்ற மோட்டிவ் இருந்துச்சுன்னா அவங்க கண்டிப்பாக ஓடுவாங்க, அவ்வளோதான்.
இப்போ வந்து இப்பதான் ஒரு விஷயம் ஞாபகம் வருது. அதான் நீங்க சொன்னீங்க டெக்னிக்கலா முதல்ல உள்ள போலாம் அப்படின்னு சொன்னீங்க. ஆனா இந்த பட தொகுப்பாளர் அப்படின்னு பார்த்தோம்னா இதுதான் இருக்கிறது நிறைய சுமை நிறைந்த வேலை. என்ன பொறுத்த வரைக்கும், உங்களை பொறுத்த வரைக்கும் தெரியல, ரொம்ப சுமையான ஒரு வேலை. நம்ம நடிக்கிறதா இருக்கட்டும், ஏதாவது ஒரு விஷயம் பண்றதா இருந்தாலும் நம்ம டக் டக் அடுத்தது போயிட்டே இருக்கலாம். ஆனா இது ரொம்ப பொறுமை தேவை இந்த வேலைக்கு. ஏன் நீங்க இந்த தேர்ந்தெடுத்தீங்க?
அதுதான் சொன்னேனே, நான் வந்து சினிமா கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட் படித்ததுனாலேயே நமக்கு கம்ப்யூட்டர் தெரியும். சரி ஓகே, நமக்கு சி கேமரா போய் எடுத்து பண்ணணும்னா கேமரா பற்றி படிக்கணும், டைரக்ஷன் பண்ணணும்னா டைரக்ஷன் பற்றி படிக்கணும், அதுக்கான உதவி இயக்குநரை வேலை பார்க்கணும். சரி, சிஸ்டம் பேஸ்டு ஒர்க்கு ஓகே, நம்மளால் சாஃப்ட்வேர் ஈஸியாக லேர்ன் பண்ண முடியும். பேசிக்காக இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்டுன்றதுனால ஓகே, நம்ம அதை லேர்ன் பண்ணுறதுக்கு குயிக்காக இருக்கும். ஸோ அதன் மூலயமா தான் நான் வந்து டெக்னிக்கல் க பண்ணேன். அதுக்கப்புறமா நமக்கு தெரியுது, ஓகே இதில் வந்து சாதாரண வேலை இல்லை எடிட்டிங். எடிட்டிங்ன்றது கிட்டத்தட்ட ஒரு இன்விசிபிள் ஆர்ட். அதாவது ஒரு படத்தில் இவன் நல்லா எடிட் பண்ணியிருக்கான்டா அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா அவன் எடிட் பண்ணியிருக்கிறது தெரியலன்னா தான் அது நல்ல எடிட்டிங். ஸோ அப்போ நம்ம வந்து ஒரு ஃபுட்டேஜ், அவங்க எடுத்த ஒரு ஃபுட்டேஜை திருப்பி திருப்பி பார்க்கணும். திருப்பி திருப்பி பார்த்து அந்த பொறுமை ரொம்ப வேணும். எப்போ வரும்னா, நீங்கள் ரொம்ப ஒரு காலகட்டத்துக்கு வரைக்கும் அது ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஒரு ஞானி மாதிரி அதுக்குள்ளே போயிடணும். ஓகே, இதுதான் நம்ம மைண்ட் ஃபிக்ஸ் பண்ணி வந்துட்டோம், இதை விட்டால் நமக்கு வேறு தொழில் தெரியாதுன்னு நீங்கள் நினச்சி இறங்கி வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அது டிஃபால்ட்டாக உங்கள் மண்டைக்குள்ளே போய் உட்காந்துரும். ஒரு ப்ரோக்ராமிங் மாதிரி உட்காந்துரும். ஓகே, இந்த சீன் எடுத்தாங்கன்னா இந்த சீன் இப்படி தான் கட் பண்ணுவோம், அது அந்த பொறுமை வந்துடும். ஆனால் அதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும்.
இப்போ வந்து விருது அப்படிங்கிறது ஒரு மனிதனுக்கு எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? இல்ல வந்து நம்ம பண்ணக்கூடிய ஒரு வேலை அப்படிங்கிறது விருதின் மூலியமா தான் நமக்கு கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக
இல்ல பாராட்டுகள் மூலியமா கிடைச்சாலும் அதுதான் மிகப்பெரிய விருது அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, ரெண்டுமே. இப்போ நான் எப்படி சொல்கிறேன்னா, இப்போது எல்லா நம்ம ஒர்க் பண்ணுற எல்லா வேலைக்கும் நம்ம ஊதியம் கிடைக்குமான்னா அது டவுட்டு. ஆனால் சில படங்களுக்கு, சில வேலைகளுக்கு நமக்கு வந்து பாராட்டு கிடைக்கும். அதை நம்ம வந்து பூஸ்ட்டாக எடுத்துகிட்டு அடுத்த வேலையை நோக்கி நகர்ந்து போயிடணும். ஆனால் அந்த பாராட்டுகள் கிடைக்கலன்னு வைங்களேன், நமக்கு ஒரு நம்ம மேலேயே நமக்கு ஒரு செல்ஃப் டவுட் வந்துடும். நம்ம கரெக்டாக தான் பண்ணுறோமா, இல்லை நமக்கு தெரியுதா, நமக்கு எடிட்டிங். நான் அந்த மாதிரி நிறைய நாள் யோசிச்சிருக்கேன், உண்மையாகவே நமக்கு எடிட்டிங் தெரியுமா, இல்லை நம்மளே நம்மளை ஏமாற்றிக்கிறோமாலாம் நான் யோசிச்சிருக்கேன். அதுக்கப்புறமா அதுக்காக நம்மளுக்கு சிறந்த விருதுகள்லாம் கொடுக்கும்போது தான் ஓகே, இந்த படத்துக்கு சிறந்த விருதும் நமக்குன்னு சிறந்த விருதுகள்லாம் கொடுக்கும்போது தான் ஓகே, சரி ஓகே, நம்ம எதுக்காக தெரிஞ்சிருக்கு, அது நம்ம மேலே நம்மளே வச்சுக்கிற ஒரு நம்பிக்கை தான் அந்த விருது. அது வேணும். அது கொடு அது கிடைச்சிச்சுன்னா அதை நம்ம எடுத்துக்கிட்டு அடுத்த ஸ்டெப்பை நோக்கி நகர்ந்து போயிடணும்.
இப்போ வந்து ஒரு பட தொகுப்பாளராக அவங்களுக்கு வந்து பொறுமை இருக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனா உங்க மூலியமா தான் அவங்களுக்கு வந்து நகைச்சுவை உணர்வு வந்து அதிகமா இருக்கும் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருப்பாங்க. இப்ப கட்டாயமா இது உங்ககிட்ட கேட்டாகும். நான் ஒரு மூன்று புகைப்படங்கள் உங்ககிட்ட காமிக்கிறேன். அவங்கள பத்தி உங்க கூட இருக்கக்கூடிய நினைவுகளை நீங்க பகிர்ந்து கொள்ளலாம்.
இது ஒரு நல்ல அனுபவம் ஆக்சுவலாக. இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா உங்கள்கிட்ட, விருது பாராட்டுகள் தான் நமக்கான அங்கீகாரம்னு. முத முதல்ல கிடைச்ச அங்கீகாரம் அது. நாங்கள் அந்த ஞானச்செருக்குன்ற படம் பண்ணிட்டு அப்படியே ப்ரிவியூ பண்ணுறதுக்காக சுற்றுவோம். நானும் இயக்குனர் மட்டும்தான் சுற்றுவோம். எல்லாரும் போயிட்டாங்க ஆல்மோஸ்ட். ஏன்னா ஓவியர் வீரசுந்தரம் நம்ம இறந்ததுக்கு அப்புறமாவே ஆல்மோஸ்ட் அந்த டீம் அப்படியே டைல்யூட் ஆகி எல்லாரும் அவங்க வேலையை பார்க்க போயிட்டாங்க. அப்போ அந்த படத்தை அப்படியே விட்டுறக்கூடாதுன்ட்டு அடுத்தடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காக ப்ரிவியூ பண்ணுறதுக்காக போகிறோம். அப்போது ஐயா பாரதி ராஜா அவரை வந்து பார்க்கலான்னு அவருக்கு படத்தை போட்டு காட்டலான்ட்டு போட்டு காட்டிட்டு நானும் இயக்குனர் தரணியும் அந்த ப்ரொஜெக்ட் ரூம் வழியே எட்டி எட்டி பார்த்துன்னு இருக்கோம். அவர் என்ன ரியாக்ட் பண்ணுறாரு, என்ன பண்ணுறாரு, ஒருவேளை படம் நல்லா இல்லைன்னு வெளியே வந்து நம்மளை திட்டிடுவாரோ. ஆனால் ஒரு லெஜெண்டு. நாங்கள் அப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு சின்னதாக ஒரு ஒரு சுயாதீன படம் எடுத்துகிட்டு போய் காட்டுறோம். வெளியே வந்தவர் நேராக தரணியை கையை கொடுத்து உங்களுக்கு என்ன வயசு ஆகுதுன்னு கேட்டார். இருபத்தேழு. அப்போ இருபத்தேழு வயசு இருபத்தேழு வயசுங்க அண்ணா, இந்த வயசில் நான் பண்ண வேண்டிய படத்தை நீ பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லி ஒரு. அப்புறம் யார் நான் கூட போனேன்ல, இப்போ என்ன இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு, இவர் தான் எடிட்டர். எடிட்டர் அப்படி ஒரு பார்வை பார்த்தாரு. அப்புறம் நான் ரொம்ப சின்ன பையனாக இருந்துருவார், இவெல்லாம் எடிட்டர்ன்ற மாதிரி பார்த்தாரு. ஆமாங்க அப்படின்னோடனே நல்லா ஒர்க் பண்ணியிருக்கீங்க. அந்த ஃபஸ்ட்டு ஒரு பாராட்டு நமக்கு கிடைக்கும்ல, முதல் முதல்ல நமக்கு கிடைச்ச பாராட்டு, நமக்கு முதல் முதல்ல கிடைச்ச கிஃப்ட்டு, முதல் முதல்ல நம்ம கிடைச்சது எல்லாமே நமக்கு ஒரு மறக்க முடியாத நினைவுகள்.
இதெல்லாம் மறக்க முடியாத ஒரு விஷயம்.
அப்படி தான் அந்த புகைப்படம் எனக்கு
இப்போ தமிழ் சினிமாவுடைய பெருமை அப்படின்னு பாத்தீங்கன்னா திரு பாரதி ராஜா அவர்கள். அவர்கிட்ட இருந்தே நீங்க பாராட்டு வாங்கினதுக்கு அப்புறம் விருதாவது ஏதாவது இது ஒண்ணு போதும் நமக்கு அப்படின்னு தோணுச்சு.
போதும்டா. ஆமாம், அப்போ அந்த மனநிலைக்கு அப்போ அது போதும்டா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் அப்புறம் திரும்ப நமக்கு யோசிப்போம்ல, ஆஸ்கார் லெவலுக்கு யோசிப்போம். அதுக்கப்புறம் அது வருது.
இது வந்து கேட்க கேட்க ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. இப்ப அடுத்த புகைப்படத்துக்கு போலாம் நம்ம.
இதுவுமே எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம்னு சொல்லலாம். இவர் அவர் எப்படி இயக்கத்தில் ஒரு பெரிய லெஜெண்டாக, ஒரு ஒளிப்பதிவில் லெஜெண்ட். yaathisai படம் பண்ணிட்டதுக்கு அப்புறம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர்கிட்ட தான் நாங்கள் ரிவ்யூ பண்ணி காட்டினோம். அப்போ அவர் பார்த்துட்டு அந்த ட்ரெய்லர் பார்த்தாரு. ட்ரெய்லர் பார்த்துட்டு ஒரு ஒரு சம் ஒரு ஒரு மலைக்க எங்களை பார்த்தார், ஒரு பார்வை. ஏன்னா அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவர் வந்து ரெகுலராக ஒரு நிறைய பேர் வந்துவாங்க, பார்ப்பாங்க, போவாங்க. அந்த மாதிரி தான் யாரோ வந்திருக்காங்க போல இருக்குதுன்னு சரி வாங்க ஃபோட்டோ எடுக்கலாம்னு கூப்பிட்டு எல்லாரும் பண்ணார். ஐயா ஒரு வாட்டி ட்ரெய்லர் மட்டும் பார்த்துருங்கன்னு சொல்லிட்டு போட்டு காட்டினோன்னா அவர் ஒரு ஒரு வாட்டி பார்த்துட்டு இன்னொரு வாட்டி போடுங்க அப்படின்னு பார்த்துட்டு யார் டைரக்டர் அப்படின்ட்டு கூப்பிட்டு உட்கார வச்சு ஃபோட்டோ எடுத்தார். அப்போ அவர் வந்து மலைக்கு எங்களை பார்க்குறாரு. அது எங்களுக்கு ரொம்ப ஒரு பெரிய வியப்பாக இருந்துச்சு. என்னடா இவ்வளோ பெரிய லெஜெண்ட் நம்மளை வந்து பார்க்குறாரு, இப்போ நம்ம ஏதோ ஒன்று சின்னதாக பண்ணியிருக்கோம் போல இருக்கு அப்படின்ற ஒரு கொஞ்சம் பெருமிதம் இருந்துச்சு. இந்த ஃபோட்டோ எடுக்கும்போது அந்த ஒரு ஞான பாரதி ராஜா சார் எடுக்கும்போது நம்ம ஒரு பணிவில் இருந்தோம். இது எடுக்கும்போது கொஞ்சம் பெருமிதமாக இருந்துச்சு. ஓகே, ஏதோ பண்ணியிருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயம் கிடைக்கும்.
ஒரு பாராட்டு அப்படிங்கிறத தாண்டி இது ஒரு அங்கீகாரம் அப்படின்னே நீங்க சொன்னீங்க.
அங்கீகாரம்
இது வந்து அடுத்து வளர்ந்து வரக்கூடிய இளைஞர்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் ஒரு வைபா இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்ப அடுத்த புகைப்படம் போகலாமா?
இவர் வந்து நீங்கள் கேட்ட மாதிரி எனக்கு சடனாக அப்போ கேட்கும்போது எனக்கு வாயில் வரல, யார் நீங்கள் ரொம்ப சிறந்த எடிட்டர்னா இப்போ லெனின் சார்லாம் என்னை வந்து இன்ஸ்பயர் ஆகியிருக்கேன் அவரோட ஒர்க்கெல்லாம் நான் பார்த்து. அவர் வந்து என்னோடய ஆஃபீஸ்க்கு ஒரு வாட்டி யதார்த்தமாக வேறு ஒரு வேலைக்காக வரும்போது அவரை நான் மீட் பண்ணேன். அப்போ அவர்கிட்ட நான் சொன்னேன், இந்த மாதிரி ஒரு படம் பண்ணியிருக்கேன் சார், நான் சூப்பர், வாழ்த்துக்கள். அவ்வளோ பெரிய மனுஷன், இப்போவும் வளர்ந்து வர பசங்களுக்கு அவர் வந்து ஒரு ஊக்கம் கொடுக்குறாரு. அதுதான் அவர்கிட்ட நான் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். ஒரு படம் ரெண்டு படம் பண்ணுறாங்கனாலே உடனே அவங்களுக்கு ஒரு பெரிய கும்பம் வச்சுருவாங்க. ஆனால் அவர் அவ்வளோ பெரிய லெஜெண்ட், டேரக்டர் கம் எடிட்டர். இப்போ அவர் வந்து ஒரு பெரிய ஒரு ஊக்கத்தை கொடுத்தார். இது எல்லாமே எங்களுக்கு ஒரு அங்கீகாரம் தான்.
இப்போ அடுத்ததான் அடுத்த கட்ட ப்ராஜெக்ட் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அந்த yaathisaiக்கு அதுக்கப்புறமா ஒரு படம், ஒரு சின்ன பட்ஜெட்டில் ஒரு படம் ஒன்று பண்ணோம், அதர்ம கதைகள்னு ஒரு நாலு ஆந்தாலஜி படம் சம்மன், அதில் ஒரு கதை நான் ஒன்று பண்ணி கொடுத்தேன். அப்புறம் இன்னொரு பெயரிடப்படாத ஒரு படம், அவங்க வந்து ஒரு முதல் தயாரிப்பு நிறுவனம், ஒரு மலையாளம் ஹீரோ பண்ணுறாரு. ஒரு நல்ல கதை அம்சம் அந்த படத்தில் இருக்குது. பட்ஜெட் கம்மியான படமாக இருந்தாலும் ஆர்டிஸ்ட் வேலையெல்லாம் போட்டு ஓரளவுக்கு நல்லா பண்ணியிருக்காங்க அந்த படமும். அப்புறம் yaathisai டைரக்டரோட அடுத்த ப்ராஜெக்ட், அது ஒன்றும் பேர் வைக்கல. ஆனால் அது சொல்லியிருந்தேனே, அந்த உலக வேர்ல்டு வார் டூ பேஸ் பண்ண ஒரு கதை, அந்த ப்ராஜெக்ட்டும் போயிட்டுருக்கு. அது இல்லாமல் இன்னும் சில பேர் கதை சொல்லியிருக்காங்க. ஆனால் இது எதுவும் இன்னும் இப்போது பேச்சுவார்த்தை லெவலில் இருக்குது. ஸோ கூடிய சீக்கிரம் நல்ல கதைகள் தேர்ந்தெடுத்து பண்ணலாம் அப்படின்றது ஐடியா. ஏன்னா வருஷத்துக்கு ஒரு படம் ரெண்டு படம் பண்ணாலும் அது சிறந்ததாக ஒரு தரமான படைப்பாக இருக்கணுன்றதுல உறுதியாக இருக்கும்.
இப்போ yaathisai பாத்தீங்கன்னா ஒரு சரித்திர படம். இப்ப அடுத்ததா பண்ணக்கூடியது பாத்தீங்கன்னா ஒரு வேர்ல்டு வார் பேஸ் பண்ண ஒரு படம் அப்படின்னு சொன்னீங்க. அப்போ வந்து சமூகத்தின் மீது உங்களுக்கு இருக்கக்கூடிய அக்கறை என்ன, என்ன சொல்லணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க மக்களுக்கு?
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக ஒவ்வொரு கலைஞருக்கும் சமூகத்தின் மீது ஒரு பொறுப்பு இருக்குது. நம்ம வந்து என்டர்டெயின்மெண்ட் படம், என்டர் சினிமா என்டர்டெயின்மெண்ட் மீடியா தான். ஆனால் அந்த என்டர்டெயின்மெண்ட்டுக்குள்ளே ஒரு நம்மளுக்குன்னு ஒரு பொறுப்புணர்வு ஒன்று இருக்கும்.
பொழுதுபோக்கா போயிடக்கூடாது.
ஏன்னா இந்த சினிமாவுக்கு முன்னாடி இது வந்து நாடகமாக இருக்கும் போதெல்லாம் எல்லாருமே நம்ம முன்னோர்கள் எல்லாம் திராவிட க சிந்தனையாளர்கள் எல்லாருமே அது மூலியமாக தான் நமக்கு பல விஷயங்கள் கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நம்ம வந்து பெருசாக நம்ம பெருசாக அதை பிரச்சாரம் மாதிரி பண்ணாமல் சின்னதாக ஒரு நாங்கள் எப்பவுமே அந்த மனிதம் சார்ந்து பேசுகிறதுல கொஞ்சம் அது விருப்பம். ரொம்ப பெருசாக சாதியம் பற்றி பேசாமல், மதம் பற்றி பொ பொதுப்படையாக பேசாமல், ஓகே மனிதம் பற்றி பேசலாம், அந்த மாதிரி ஏதோ ஒரு குட்டியாக சின்ன விஷயங்கள் அது ஒளி இலைமறை காயா அப்படி சொல்லிட்டு போகிற மாதிரி ஒரு விஷயம்.
இப்போ அடுத்துதான் திரைத்துறை அப்படின்னு வரும்பொழுது மற்ற எல்லா விஷயங்களை விட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நம்ம குடும்பத்தினருடைய ஒத்துழைப்பு அப்படிங்கிறது. இது வந்து திருமணத்துக்கு முன்பு அப்படின்னு வரும்பொழுது நம்மளுடைய அப்பா அம்மா அவங்க உங்களுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணாங்க, திருமணத்துக்கு பிறகு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையில ஒருத்தவங்க வந்துருவாங்க, அவங்களையுமே நம்ம வந்து சப்போர்ட் பண்ணி ஆகணும், அவங்களுடைய உணர்வுகளுக்கு மரியாதை கொடுத்து ஆகணும். அப்போ உங்களுடைய உணர்வுகள் எப்படி இருந்துச்சு?
அதான் இப்போது நம்ம எல்லாருக்குமே அதை நான் சொன்ன மாதிரி அந்த செகண்ட் இன்னிங்ஸ் வந்து சினிமாவில் செகண்ட் இன்னிங்ஸ் வந்து அந்த படம். இப்போது வாழ்க்கையில் செகண்ட் இன்னிங்ஸ்னால் அது திருமணத்துக்கு அப்புறமா. முன்னாடி நம்ம வந்து அப்படியே ஜாலியாக சுற்றுவோம், நமக்குன்னு ஒரு கமிட்மெண்ட் இருக்காது. இப்போ நமக்கு ஒரு கமிட்மெண்ட் இருக்கும், நம்மளை நம்பி ஒருத்தவங்க இருப்பாங்க, அவங்களுக்காக நம்ம ஓடணும். அவங்க வந்து நமக்கு சப்போர்ட்டிவாக இருக்காங்க. ஏன்னா அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தால் தான் சினிமா ஃபீல்டெல்லாம் நம்மளால் ஜெயிக்க முடியும். ஸோ அவங்க ஒரு பெரிய சப்போர்ட்டிவ். ரெண்டாவது குடும்பத்துலேயுமே முன்னாடியுமே நம்ம திருமணத்துக்கு முன்னாடியும் நான் தனியாக இருக்கும் போதும் தனியாக ஓடும் போதும் என்னோடய ஃபேமிலி எனக்கு வந்து ஒரு பெரிய சப்போர்ட். அம்மா அப்பாலேருந்து தம்பிலேருந்து எல்லாருமே ஒரு பெரிய சப்போர்ட். அவங்க இல்லைன்னா என்னால் அட்லீஸ்ட் என்னால் ஒரு பத்து வருஷம் சர்வே பண்ணியிருக்க முடியாது. இந்த சினிமாவில் நீங்கள் ஒரு பத்து வருஷம் வீட்டுக்கு எதுவும் நம்மளால் நம்மளை எதிர்பார்க்காம ஒரு ரன் பண்ணணுன்றது ஒன்று இருக்குல்ல, அதை வந்து அவங்க பெரிய சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. அதுதான் நம்ம ஜெயிக்கிறதுக்கான ஒரு பேஸாக இருக்குது.
வாழ்க்கையில வந்து நீங்க வந்து எல்லாத்தையுமே ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கணும். அதாவது ரெண்டு இன்னிங்ஸ் வச்சிருக்கீங்க, இன்ஜினியரிங்க்கு முன் இன்ஜினியரிங்க்கு பின், கல்யாணத்துக்கு முன் கல்யாணத்துக்கு பின், அந்த மாதிரி வச்சிருக்கீங்க. இவ்வளவு நேரம் உங்களுடைய திரைத்துறை அனுபவங்களை பத்தி ரொம்ப பொறுமையா தெளிவா பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
நன்றி. மக்கள் தொலைக்காட்சி நிறுவனத்துக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதன் மூலயமா பெரும்பாலும் சினிமா சம்பந்தப்பட்ட இந்த மாதிரி நிகழ்ச்சிகளில் இயக்குநர்கள் அவங்கள தான் நம்ம பெரும்பாலும் பேசுவாங்க. மக்கள் தொலைக்காட்சி புதுமையாக வந்து திரைக்கு பின்னால் இருக்கக்கூடிய கலைஞர்களையும் பற்றி பேசுகிறது கொஞ்சம் எங்களை மாதிரியான கலைஞர்களுக்கு ஒரு உந்துதலாக இருக்குது. தொடர்ந்து எங்களை மாதிரியான கலைஞர்களுக்கு ஆதரவு கொடுங்க. ரொம்ப நன்றி.